ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இன்று முதல் வீடுகளுக்கு விநியோகிக்கும் செயற்பாடு ஆரம்பமாகியுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இதன்படி இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலுள்ள தேர்தல் அலுவலகங்களின் ஊடாக வாக்காளர் அட்டைகளை தபாலிட மற்றும் கையளிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
இந்நிலையில் வாக்காளர் அட்டைகள் எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை வீடுகளுக்கு விநியோகிக்கப்படும் என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் எதிர்வரும் எட்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை வாக்காளர் அட்டைகளை விநியோகிப்பதற்கான விசேட தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு நாளை முதல் நாடளாவிய ரீதியில் ஆரம்பமாக உள்ளது. இம்முறை தபால் மூலம் வாக்களிப்பதற்கு ஏழு லட்சத்து பனிரெண்டாயிரத்து முன்னூற்றி இருபது அரச ஊழியர்கள் தகுதி பெற்றுள்ளனர். நாளைய தினம் மாவட்ட செயலகங்கள் மற்றும் தேர்தல் ஆணைக்குழுவின் அலுவலகங்களில் தபால் மூலம் வாக்களிப்பை செலுத்த முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் செப்டம்பர் நான்காம் மற்றும் ஆறாம் திகதிகளில் சிரேஷ்ட உதவி மற்றும் உதவி போலீஸ் அலுவலகங்கள், போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயம், உதவி போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயம், போலீஸ் நிலையங்கள், விசேட அதிரடிப்படை முகாம் மற்றும் விசேட போலீஸ் பிரிவுகள் என்பவற்றிலும் தபால் மூலம் வாக்களிப்பை பதிவு செய்ய முடியும். எதிர்வரும் ஐந்தாம் ஆறாம் திகதிகளில் முப்படை முகாம்கள் மற்றும் ஏனைய அனைத்து அரசு நிறுவனங்களிலும் தபால் மூல வாக்குகளை பதிவு செய்வதற்கான வாய்ப்பு வழங்கப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதனிடையே தபால் மூல வாக்குகளை குறித்த தினங்களில் செலுத்த முடியாதவர்களுக்கு செப்டம்பர் பதினோராம் மற்றும் பனிரெண்டாம் திகதிகள் வாக்களிக்க மேலதிக தினங்களாக ஒதுக்கப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் அலுவலக அடையாள அட்டைகளை பயன்படுத்தி எவரேனும் வாக்களிக்க சென்றால் தபால் மூல வாக்களிப்பை கண்காணிக்கும் தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரியினால் நியமிக்கப்பட்ட அதிகாரி ஒருவர் குறித்த வாக்காளரின் ஆள் அடையாளத்தை உறுதி செய்வதற்கான செயற்பாடுகளை முன்னெடுப்பார். அவ்வாறில்லா சந்தர்ப்பங்களில் அலுவலக அடையாள அட்டையை பயன்படுத்தி வாக்களிப்பதற்கான வாய்ப்பை வழங்க வேண்டாம் என சகல தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளை தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான வேட்பு மனுக்களை ரத்து செய்வதற்கான சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்டதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். அத்தோடு மீண்டும் வேட்புமனுக்களை கோருவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.